Audio Jungle.
Hi students, welcome to our academy. TNPSC Group 2 and Group 4 தீவிரமாக படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு மேலும் ஒரு ஊக்குவிப்பாக என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்து ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டு, இந்து சமய அறநிலைத்துறைக்காக நிறைய பேர் அதுக்குன்னு அந்த ஒரு சில எக்ஸாமுக்காகவே நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்காகவும் நம்ம TNPSC Group 2 Group 4 அதுவும் தமிழ் படிக்கிறவங்களுக்கும் சாதகமாகவும் இந்த எக்ஸாம் நடந்திருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து ரெண்டு நோட்டிஃபிகேஷன், நேற்று ஒரு நோட்டிஃபிகேஷனும் இன்னைக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் இந்த இந்து அறநிலை சமயத்துறை அந்த டிபார்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன், ரெண்டாவது தனியார் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, அதுக்கு பார்த்துக்கணும். ஓகேங்களா? First of all Hindu religious only, அது மட்டும்தான், அது மெயின் குவாலிஃபிகேஷன். ஹிந்து பீப்புள் மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அது ஒரு இந்து கோவில்களில் கோவில் சம்பந்தமான மேட்டர்ல பணியாற்ற போறவங்க, அதுல முஸ்லீம்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸ் யாருக்கும் வந்து அப்ளை பண்ணக்கூடிய சான்சஸே கிடையாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் கிரேட் 3ல Group 7B services executive grade 3 அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இதுல வந்து ஒரு சில TNPSC கொண்டு வந்த ஒரு சில ரிஃபார்ம்ஸ் வந்து இதுல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லியிருந்தாங்க, TNPSC எக்ஸாம் அப்ளை பண்ணும்போதே சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். அந்த சிஸ்டத்தை இந்த எக்ஸாம் நடைமுறை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ளை பண்ணும்போதே எல்லா சர்டிஃபிகேட்ஸ் நமக்கு தெரியும், குரூப் 2 குரூப் 4 நம்ம அப்ளை பண்ணும்போது ஜஸ்ட் சர்டிஃபிகேட்டோட நம்பர் மட்டும் தான் போட்டிருப்போம். ஆனால் இந்த எக்ஸாம்ல ஹோல் சர்டிஃபிகேட்டையும் பிடிஎஃபா எக்ஸாம் அப்ளை பண்ணும்போதே அப்ளை பண்ணணும். அந்த பாயிண்ட் தான் இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேகன்சிஸ், கண்டிப்பாக நமக்கு number of vacancies and salary எவ்வளோ முக்கியம். Number of vacancy, total number of vacancy பார்த்தீங்கன்னா 42, சேலரி லெவல் 10 சேலரி லெவல் கிட்டத்தட்ட நியர்லி குரூப் 4 அந்த சேலரிக்கு ஈக்குவலாக இருக்குது. 20,600 salary level 10. Next vacancies நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஹிந்து ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கம்யூனிட்டிக்கு மட்டும் தான் அந்த ஜாப் கிடைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. எதுவுமே கிடையாது. ஹிந்துஸ்ல எல்லா கம்யூனிட்டிக்கும் இருக்குது, எல்லா ஜாதி வாரியாகவும் இந்தந்த ஜாதிக்கு இவ்வளோ வேகன்சி இருக்கணும், பெண்களுக்கு இவ்வளோ வேகன்சி, பிஎஸ்டிஎம்க்கு. ஓகேங்களா? பாருங்க, ஜென்ரல் பொது போட்டி 6 வேகன்சி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம், அப்புறம் பிசியில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்க்கு தனியா, பிசி ஜென்ரல் தனியா, பிசியில் உமன் தனியா, எல்லாமே பக்காவா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி கொடுத்தாங்க. 42 வேகன்சியும் தனித்தனியா பிரிச்சு எஸ்சிக்கு எவ்வளவு, எஸ்டிக்கு எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளவு தனித்தனியா பிரிச்சு கொடுத்தாங்க. தெளிவா பார்த்துக்கோங்க. இங்க எங்கேயுமே ஒரு நபருக்கு ஒரு கம்யூனிட்டிக்கு மட்டுமே வேகன்சி போகும் போதுங்கிற எண்ணம் கிடையாது. அதை மறந்துடணும். அதெல்லாம் ஒரு காலங்கள் தான். ஓகே, அப்புறம் எக்ஸாம் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் தமிழ் இருக்குதா இல்லையா, தமிழ் வந்து தகுதி தேர்வா இருக்கு, எல்லா எக்ஸாமுக்கும் தகுதி தேர்வு சொல்லிட்டாங்க. இந்த எக்ஸாமுக்கும் தமிழ் இருக்குது, ஆனா இது தகுதி தேர்வு கிடையாது, கட்டாயமாக மதிப்பிடப்படக்கூடிய தேர்வு. அதாவது குரூப் 4 எப்படி நடக்குமோ அதே பேட்டர்ன் தான் பேப்பர் 1. பாருங்க, பேப்பர் 1 என்னன்னா குரூப் 4 உடைய பேப்பரை அப்படியே தூக்கிட்டு வச்சுக்கிறாங்க. ஓகே, கட்டாய தமிழ், மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. அப்போ மினிமம் குவாலிஃபிகேஷன் 40% எடுக்கணும், 60 மார்க் அதுவும் எடுக்கணும். அந்த மார்க்கை நம்மளுடைய டோட்டல் மார்க்ஸ்லையும் ஆட் பண்ணுவாங்க. மொத்தமா இந்த பேப்பருக்கு 300 மார்க் வரப்போகுது. ஓகே, பேப்பர் 1 என்ன நடக்குது? எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் 10, அதாவது August, June, July, August, September மாதம் 10ஆம் தேதி எக்ஸாம் நடக்குது. காலை மாலை பேப்பர் 1 காலை, மாலை வந்து 2 to 5 வந்து மத்தியானம். பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் ஹிந்து மதம், வைணவ மதம். இது வந்து அந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ங்கிறதுனால அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குரிய பேப்பரை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? காலையில குரூப் 4க்கு ஈக்குவலான ஒரு பேப்பர், மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஹிந்து மதம், அப்புறம் வைணவம், சைவம், இந்த ரெண்டுத்தையும் கொடுத்துருக்காங்க. டேட் அப்ளை பண்ற டேட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 19/5 இருந்து 17/6 வரைக்கும் அப்ளிகேஷன் கொடுத்துக்கலாம். குவாலிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குவாலிஃபிகேஷன்ல எல்லாராலையும் இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ண முடியாது. அது நான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்டே, ஹிந்துஸ் மட்டும் தான் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன்ல ஏஜ் லிமிட், ஃப்ரெஷர்ஸ் யாருமே அப்ளை பண்ண முடியாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒரு பெரிய டிராபேக் தான் நிறைய பேருக்கு. ஏன்னா இங்க மினிமம் ஏஜே பாருங்க 25 கம்ப்ளீட் ஆயிருக்கும். அதுதான் இங்க பெருசு. ஓகேங்களா? மினிமம் ஏஜ் குறைந்தபட்ச வயது 25 வயது பூர்த்தியான நபர்கள் தான் அப்ளை பண்ண முடியும். எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசிக்கு நோ மேக்ஸிமம் ஏஜ், அதிகபட்ச வயது எதுவுமே கிடையாது. ஆனா ஜென்ரல் கேட்டகரி அதர்ஸ்ல யாராவது வந்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் 37 இயர்ஸ் வந்து ஏஜ் லிமிட் இருக்குது. ஆனா இது நமக்கு பெரிய டிராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ், அதாவது இப்போ காலேஜ் முடிச்சவங்க, போன வருஷம் காலேஜ் முடிச்சவங்க யாருமே எக்ஸாம் எழுத முடியாது. ஏன்னா ஏஜ் வந்து 25 கம்ப்ளீட் ஆயிருக்கும். அதுதான் மிக முக்கியமான டேட். அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ல அதுவும் மிகப்பெரிய என்னது நிறைய நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து இதுலேயே ஒமிட் ஆகிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Must possess in degree of arts, science, commerce. பாருங்க, கலை, அறிவியல், அப்புறம் வணிகவியல், இந்த 3 டிகிரி படிச்சா மட்டும்தான். அதாவது BA, BA history, Tamil, English எதுனாலும் சரி, பிஎஸ்சியில் மேக்ஸோ, சயின்ஸ், கெமிஸ்ட்ரியோ, பிசிக்ஸோ எது படிச்சாலும் சரி, பிகாம், எம்பிஏ, பிபிஏ இந்த மாதிரி படிச்சாலும் சரிதான். ஓகேங்களா? அப்போ இதுல என்ன மெயினாக ஒமிட் ஆகுறாங்கன்னா பிஇ படிச்சவங்க எக்ஸாம் அப்ளை பண்ண முடியாது. ஓகேவா? பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங், நிறைய இன்ஜினியர்ஸ் இருப்பீங்க, அவங்க இந்த எக்ஸாம் அப்ளை பண்ண முடியாது. பிஇ, பிஆர்க்கு இந்த மாதிரி படிச்சவங்க யாருமே, பிடெக் படிச்சவங்க யாருமே இந்த எக்ஸாம் அப்ளை பண்ண முடியாது. இதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ப்ரிஃபரன்சியல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவோ அல்லது பிஏ டிகிரியில இந்தியா கல்ச்சர் படிச்சிருந்தாவோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அவ்வளவுதான். அவங்களுக்கு தான் ஜாப் கிடையாது. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இதுதான், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்புறம் காமர்ஸ் படிச்சவங்கன்னா யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட டிகிரி. உங்களுக்கே தெரியும், ரீசெண்டாக ஒரு யூனிவர்சிட்டியோட டிகிரி வந்து யூஜிசி அங்கீகரிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த டிகிரி இது வந்து செல்லாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. மீதி எல்லா ப்ரொசீஜரும் same, same fees, exam procedure எல்லாமே சேம், சென்டர் எல்லாமே சேம் தான். நமக்கு எக்ஸாமோட பேட்டர்ன் பார்க்கணும். பாருங்க, நான் சொல்லியிருந்தேன்னா தமிழ் இருக்குது. தமிழை கண்டிப்பா மார்க் கால்குலேட் பண்ணி எக்ஸாமோடைய மார்க்ல ஆட் பண்ண தான் போறாங்க. இப்போ தமிழுக்கு 150 மார்க், 100 கொஸ்டின் 150 மார்க். எப்படி நம்ம குரூப் 4 எழுதுறோமோ அதே பேட்டர்ன் தமிழ். இங்கிலீஷ் மீடியம் பசங்க கம்பல்சரி தமிழ் எழுதிதான் ஆகணும், கட்டாய தமிழ்.
தகுதி தேர்வும் பிளஸ் மதிப்பீட்டு தேர்வு ரெண்டுமே. ஓகேங்களா? அப்புறம் general studies 75 question, general studies 25 mark, aptitude 3 hours 300 mark. எப்படி குரூப் 4 எழுதுறோமோ அதே மாதிரி தான். அடுத்து பேப்பர் 2, மதியம் நடக்கக்கூடிய பேப்பர் 2 இந்து மதம் சம்பந்தமா, அதுவும் பட்டப்படிப்பு டிகிரி ஸ்டாண்டர்ட்லையும், அப்புறம் சைவம் வைணவம், இந்த ரெண்டுக்குரிய சிலபஸ் நான் வந்து டிஸ்பிளே பண்றேன். மொத்தமா இந்த பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்போ 3 ஹவர்ஸ், இதுவும் 300 மார்க். டோட்டலா பாத்தீங்கன்னா 600 மார்க். டோட்டல் மார்க் எவ்வளோ? 600 மார்க். இந்த எக்ஸாம்ல there is no interview, ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி குரூப் 4 மாதிரி ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணாலே நமக்கு ஜாப், அதே மாதிரி இங்கேயும் இந்த 600 மார்க் எக்ஸாம் மட்டும் தான் நீங்க எழுத போறீங்க. அடுத்து வந்து எந்த விதமான ஓரல் டெஸ்ட், இன்டர்வியூ எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் டேரக்டா நீங்க கவுன்சிலிங் தான் போக போறீங்க. அப்போ கட் ஆஃப் பேஸ் பண்ணி மார்க், இங்க நீங்க ஜஸ்ட் எக்ஸாம் மட்டும் நீங்க ஃபேஸ் பண்ணா போதும். இது ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட். ஓகே, சென்ட்ரல்லாம் பார்த்துக்கோங்க, சேம். இது எல்லா ப்ரொசீஜரும் ஆஸ் யூஸ்வல் TNPSC எப்படி ப்ரொசீஜர் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான், எந்த விதமான மாற்றமே கிடையாது. பார்த்துக்கோங்க. சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற டேட் பார்த்துக்கோங்க. எக்ஸாமுடைய சிலபஸ் பார்த்துக்கலாமா? ஓகே, தமிழ் கட்டாய தமிழ் மற்றும் தகுதி தேர்வோட தமிழை பொறுத்த வரைக்கும் சேம் குரூப் 4ஓட சிலபஸ் என்னவோ அதே தான். இலக்கணம் பகுதி அ, பகுதி ஆ, அதுக்கப்புறம் வந்து பகுதி சேம் குரூப் 4உடைய சிலபஸ் அப்படியே தூக்கி வச்சிருக்காங்க. அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம குரூப் 4 குரூப் 2 இருந்து அதே ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். ஓகேவா? டிகிரி ஸ்டாண்டர்ட் இருக்கும் போது யூனிட் 1 2 3 8 9 10 எல்லாமே இருக்குது, அதே ஜென்ரல் ஸ்டடீஸ். நமக்கு பேப்பர் 2 உடைய சிலபஸ் தான் பார்க்க போகிறோம், அதை மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, பேப்பர் 2 இந்து மதம், சைவம், வைணவம். ஃபர்ஸ்ட் இந்து மதத்தை பத்தி, இந்து மதமும் தோற்றங்கள் பாருங்க. இந்து மதமும் தோற்றம் மற்றும் வரலாறு, வேதங்கள், நம்மளோட ஹிஸ்டரியில படிச்சிருப்போம்ல வேதாஸ், அப்போ உபநிடதங்கள், இந்து சமத உட்பிரிவுகள், இது எல்லாமே இந்து மதம் சம்பந்தமான எல்லாமே, கடவுள் ஓம் சொல்லிட்டு ஏகப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்து மதம் சம்பந்தமா மட்டுமே. இந்து மதத்துல தமிழ் இலக்கியங்கள் எந்த பங்களிப்பு இருக்குது, இந்த மாதிரி அதை ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இதுக்கு நீங்க புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல, எத்திக்ஸ் புக்ஸ்ல அங்கங்க ஒரு சில விஷயங்கள் இருக்கும், எல்லா விஷயம் இருக்காது. நீங்க அதுக்குன்னு தனித்தனி புக்ஸ் எல்லாம் நீங்க ரெஃபர் பண்ணணும். நம்ம மேலும் மேலும் அடுத்தடுத்த வீடியோக்கள் எக்ஸாம் நியர் டு எக்ஸாம்ல நம்ம என்ன செய்யலாம், அடுத்தடுத்த வீடியோக்கள் இந்த எக்ஸாமுக்கு எப்படி நம்ம அணுகலாங்கிறத நம்ம பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோக்கள். ஓகேங்களா? நீங்க மேற்படி புக்ஸ் எல்லாம் நீங்க அதிகமான லைப்ரரிஸ்ல நிறைய லைப்ரரிஸ் கிடைக்கும். அப்புறம் சைவம்னா நமக்கு தெரியும், சிவனை கும்பிடுறவங்க சைவம்னு சொல்றாங்க, பெருமாளை கும்பிடுறவங்க வைணவம் சொல்றாங்க. அப்போ அந்த சம்பந்தமா தமிழ் இலக்கியத்துல எங்கெல்லாம் இருக்கு பாருங்க, திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம், அப்புறம் 12 திருமுறைகள், சைவ சித்தாந்தங்கள், பழந்தமிழ் இலக்கியங்கள் சிவனை பத்தி, அப்புறம் வைணவத்துல பொறுத்த வரைக்கும் நம்மாழ்வாருடைய இது, ஆழ்வார்கள், ராமானுஜம், வைணவ ஆச்சாரியர்கள், இது எல்லாமே இந்து மதம் சம்பந்தமான எக்ஸாம் மட்டும்தான். ஓகே, சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணணும் பார்த்துக்கோங்க. PSTM இருந்தா PSTM. Next நமக்கு முக்கியமானது என்னைக்கு எக்ஸாம் டேட் ஆல்ரெடி சொல்லியாச்சு, எப்போ ரிசல்ட் வருது. எப்போவுமே எல்லா TNPSC நோட்டிஃபிகேஷன்லையும் எப்போ ரிசல்ட் வருது, எப்போ கவுன்சிலிங்கிறத தெளிவாக கொடுத்துட்றாங்க, இந்த எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்துருந்தோம், செப்டம்பர்ல தான் நமக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. ஆக்சுவலாக ரிசல்ட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எக்ஸாம் வச்சு நவம்பர்ல ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிடுறாங்க. நவம்பர்ல ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க. உங்களுக்கு டிசம்பர்ல சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் கவுன்சிலிங் நடத்தி நீங்கள் ஜனவரி பிப்ரவரியில நீங்கள் வந்து ஜாப்ல ஜாயின் பண்ணுற அளவுக்கு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸாமும் நீங்கள் வீடியோ பார்த்துருக்கோம். நிறைய பேர் ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த பெரிய ஒமிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ், ரொம்ப ரொம்ப ஏஜ் வந்து ஃபேக்டர் நிறைய பேர் ஒமிட் ஆக போறீங்க. அப்புறம் பிஇ டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஹிந்துஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் பார்த்துக்கோங்க. மேற்படி நார்மலாக குரூப் 4 குரூப் 2 தமிழ் மீடியம் படித்த பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இந்த ஸ்கீம் இந்த எக்ஸாம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்து மதம் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா படிக்க போறோம். அது வந்து ஈக்குவல் நார்மலாக எல்லாருமே அதில் ஈக்குவலாக புதுசாக ஃப்ரெஷர் தான், புதுசாக தான் படிக்க போகிறாங்க. ஓகேங்களா? அதனால இது எதுவுமே காம்படிஷனாக வேணாம். இதையும் குரூப் 2 குரூப் 4க்கு அப்புறம் இதையும் படிப்பதற்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. வெற்றி நமது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you.